அன்னை பாலா திரிபுர சுந்தரியின் கருணையினால் இந்த உலக மக்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும். அன்பர்களே, இன்னைக்கு நாம் பார்க்க போகிற ஒரு அதிமுக்கியமான பதிவு என்னன்னா, சோடசக்கலை அப்படிங்கிறத பற்றி. மகாகணம் பொருந்திய சித்தர்களுக்கெல்லாம் தலைவர் அப்படின்னு சொல்லக்கூடிய மாமுனி அகத்திய சித்தர் வழங்கிய இந்த சோடசக்கலை அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் விரிவாக என்ன அந்த சோடசக்கலை செய்யும், அது எதற்கு பயன்படுத்துறது, அது எப்போ வரும், எப்போ முடியும் அப்படிங்கிறத பற்றி நம்ம தெளிவாக பார்க்கலாம். ஏன் இந்த சோடசக்கலையை நம்ம எடுக்கிறோம், எதற்கு சித்தர்கள் இதை பற்றி சொன்னாங்க அப்படின்னாக்கா, மிகப்பெரிய ஞானிகள் எல்லாருமே இந்த சோடசக்கலை வரக்கூடிய நேரத்தில் தான் வரோம். அவங்களுக்கு தேவையான மிகப்பெரிய இந்த பிரபஞ்சத்துக்கு அறிஞ்சு கொள்ளக்கூடிய அறிவு, கடவுளை அந்த சமயத்தில் காணக்கூடிய அதிமுக்கியமான நேரமாக அந்த சோடசக்கலையை எடுத்து வச்சுருக்காங்க. இப்போ காலப்போக்கில் அது கொஞ்சம் நம்மளுக்கு நம்ம எடுக்கலை அப்படிங்கிறதுக்காக அது அப்படியே நம்மளுக்கு வேலை செய்யாமல் போகாது. அப்போது நம்ம எனக்கு நமக்கு என்ன வேணுமோ, என்ன தேவையோ அந்த ஆசையை ஒரு நேர்கோட்டில் கொண்டுக்கிட்டு வந்து தியானமாக செய்யும்போது, வேண்டுதலாக வைக்கும்போது அந்த சோடசக்கலை அப்படிங்கக்கூடிய நேரம் அப்படிங்கிறது ஐந்து வினாடி தான். அதற்குள்ளே நாம் எண்ணக்கூடிய எண்ணங்கள் இந்த பிரபஞ்சத்தில் பரவி மீண்டும் நம்மளுக்கு அது செயலாக பொருளாக நம்மளுக்கு கொடுக்கும் அப்படிங்கிறது சித்தர்களுடைய மிகப்பெரிய வாக்கு. எப்போவுமே பெரியவங்க காரண காரியம் இல்லாமல் ஒரு நேரத்தையோ ஒரு திதியவோ ஒரு நட்சத்திரத்தையோ குறிப்பிட மாட்டாங்க. அதில் ஏதோ ஒரு முக்கியத்துவம் மனுஷ மனிதர்களுக்கு உபயோகப்படக்கூடியதாக தான் கட்டாயம் இருக்கும். அதுபோல் உபயோகப்படுத்தக்கூடிய இந்த சோடசக்கலை அப்படிங்கக்கூடிய நேரத்தை பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த சோடசக்கலை அப்படிங்கிறது ரெண்டு மணி நேரம், அதாவது அமாவாசை அல்லது பௌர்ணமி முடிவதற்கு ஒரு மணி நேரத்திற்கு முன்னாடி, ஒரு மணி நேரத்துக்கு பின்னாடி. அப்போது இந்த இரண்டு மணி நேரத்தில் இந்த சோடசக்கலை தியானம் செய்து அந்த நேரத்தில் உங்களுக்கு தேவையானதை கடவுள்கிட்ட பிரார்த்தனை செஞ்சு நாம் எடுத்துக்கலாம். இந்த ரெண்டு மணி நேரத்தில் ஒன்று அல்லது ஐந்து வினாடிகள் மட்டுமே இறைவனால் ஆசீர்வதிக்கப்பட்ட நேரம் சொல்லலாம்.
இது அரை மணி நேரமோ கால் மணி நேரமோ இருக்கிறது இல்லை. எதுக்கு முன்னாடி பின்னாடி ஒரு மணி நேரம் எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னால், இந்த ஐந்து வினாடி மட்டும்தான் அந்த இடத்துக்கு. அது எப்போ கரெக்டாக வரும் அப்படின்னு சொல்லி எக்ஸாக்டாக நம்மளுக்கு எடுக்க தெரியாததுனால முன்னாடி ஒரு மணி நேரமும் பின்னாடி ஒரு மணி நேரமும் எடுத்துக்கிறோம். இந்த ஐந்து வினாடிகளில் பிரபஞ்சம் இறைவனுடைய இறைவனுடைய ஆட்சியின் கீழ் இருக்கும். மனிதன் உட்பட்ட ஓரறிவிலிருந்து ஆறறிவு ஜீவராசி நம்ம வரைக்கும் இந்த ஐந்து வினாடிகள் ஒரு மயக்கத்தில் அதிர்வுறும். அந்த நேரத்தில் நாம் நம் மனதில் எதை தியானிக்கிறோமோ அது நிச்சயமாக நடக்கும். ஆனால் அந்த பிரார்த்தனை எதையாவது நோக்கி இருக்கணும். பல கோரிக்கைகளை வச்சு அந்த இடத்துக்கு தடுமாற்றத்தை கொண்டுகிட்டு வந்துடக்கூடாது. இது ஆகுமா நடக்கலாமா, அது நடக்கலாம், முன்னாடியே நம்ம யோசனை செஞ்சு வச்சுக்கணும். இன்னதான் வேணும், இன்னதான் நமக்கு நடக்கணும். இப்போது இளைஞர்களாக இருந்தால் நம்மளுக்கு ஒரு வேலை வேணும். திருமணமாகிற பருவம் இருந்தால் நம்மளுக்கு இந்த திருமண வாழ்க்கை நல்லபடியாக நம்மளுக்கு அமைச்சு கொடுக்கணும் விரைவாக. குழந்தை பாக்கியம் கேட்குறோம், நம்மளுக்கு குழந்தை பாக்கியம் வெகு நாளாக தாமதமாகிக்கிட்டே இருக்குது, எனக்கு குழந்தை பாக்கியம் வேணும். இந்த மாதிரி இயற்கைக்கு புறம்பில்லாத இந்த நம்முடைய எண்ணங்கள், நமக்கு என்ன தேவையோ அதையே தியானம் செய்யும்போது இந்த சோடசக்கலை நேரம் கடக்கு நேரத்தில் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு முழு ஆதரவு, அதாவது நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதைய உடனே கொடுக்கக்கூடிய அதிகாரம் அந்த டைமுக்கு உண்டு அப்படின்னு நம்முடைய மகான்கள் சொல்லியிருக்காங்க. அதுதான் இந்த சோடசக்கலை நேரம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த சோடசக்கலை நேரத்தை அமாவாசை பௌர்ணமி இரண்டு நாட்களையும் நம்மளுக்கு பொருந்தும். சரி, இவ்வரக்கூடிய ஆடி மாதம் நம்ம ஜூலை மாதத்தில் இருபத்தி நாலாம் தேதி நம்மளுக்கு அமாவாசை வருது. மிக முக்கியமான ஆடி அமாவாசை, பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டிய ஒரு அமாவாசை. பல காலம் கொடுக்காமல் இருந்த, மறந்து போன, தவறி போன முன்னோர்களுக்கு நம்ம செய்யக்கூடிய கர்ம காரியங்கள் அதை செய்யக்கூடிய நாளாகவும் வர்றதுனால இந்த முறை வரக்கூடிய இந்த ஆடி அமாவாசை என்று இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இரவு பன்னெண்டு நாற்பத்தி ஒன்றுக்கு தொடங்கும். அமாவாசை முடிவடையும். இந்த சோடசக்கலையோட நேரம் அமாவாசை முடிகிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி, அதாவது பதினொன்று நாற்பத்தி ஒன்றுக்கே நமக்கு தொடங்கிடும்.
அதுக்கடுத்து வரக்கூடிய ரெண்டு மணி நேரம் பதினொன்று நாற்பத்தி ஒன்றுலேருந்து பன்னெண்டு நாற்பத்தி ஒன்று, ஒன்று நாற்பத்தி ஒன்று, இரவு நடுநிசையான ஒன்று நாற்பத்தி ஒன்று வரைக்கும் இந்த இருபத்தி நாலாம் தேதி இரவு நம்மளுக்கு வந்து சோடசக்கலையோட நேரம் நம்மளுக்கு குறிப்பிடுது. இது ஒவ்வொரு ஊருக்கும் சில நிமிஷங்கள் நம்மளுக்கு மாறுபடலாம். இப்போ நம்ம போட்டிருக்கிறது வந்து திருப்பூருக்கு உண்டான நேரம். இது நம்மளுக்கு கோயம்புத்தூர் வரைக்கும் நம்மளுக்கு ஏகதேசம் எடுக்கலாம். அதுக்கடுத்து கொஞ்சம் ஒரு ஐம்பது கிலோமீட்டர் தாண்டி போச்சு அப்படின்னா கட்டாயம் நம்மளுக்கு மாறும். அப்போது அந்தந்த ஊருக்குண்டான சூரிய உதயத்தை வச்சு இந்த அமாவாசை தொடங்கக்கூடிய நேரம் முடியக்கூடிய நேரத்தை நம்ம கரெக்டாக எடுத்துக்கணும். அந்த நேரம் பார்த்து அந்த ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே இருக்கக்கூடிய ஐந்து வினாடி அவ்வளோதான் இருக்கும். அந்த ஐந்து வினாடிக்குள்ளே நாம் ரெண்டு மணி நேரமும் ஆழ்ந்த தியானத்தில் எவ்வளவு தூரத்துக்கு நம்மளுடைய மனம் ஒருநிலைப்பட்டு நம்மளுடைய வேண்டுதல்களை சொல்லுதோ அந்த ச அதே போல் எவ்வளவு சீக்கிரம் நம்மளுக்கு வந்து சேரும் அப்படிங்கிறது நம்மளுடைய தவத்தினுடைய அந்த கெப்பாசிட்டி இருக்குது இல்லைங்களா? ஆழ்நிலை தியானம்னு சொல்லுவாங்க. பர்டிகுலராக ஒரே ஒரு பொருள் எனக்கு வேணும் அப்படிங்கிறத முழுசாக ஆத்மார்த்தமாக அந்த இடத்துக்கு ஒரு புள்ளியில் நம்ம நிறுத்தும்போது கட்டாயம் அந்த காரியம் பிரபஞ்சத்துக்கு போயிட்டு திரும்பி இந்த உடம்புக்கு வந்து சேரும். இது என்ன வேணாலும் இருக்கலாம். ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் கேட்கணும், என்ன வேணுமோ அதை மட்டும் கேட்கணும். அடுத்தடுத்து இப்போது இப்போ பதினஞ்சு நாளைக்குள்ளே நம்ம காரியம் வந்து நிறைவேறிடுமா அடுத்து வரக்கூடிய பௌர்ணமிக்குள்ளே அப்படின்னா சாத்தியம் இல்லை தான். ஒருவேளை ஒரு ஒரு சிலருக்கு சாத்தியமாகலாம். ஒரு ஐம்பதாயிரம் பேர் செய்கிறாங்க அப்படின்னா எப்படி இருந்தாலும் ஒரு பத்தாயிரம் பேர்த்துக்கு ஓரளவுக்கு நம்மளுக்கு சாத்தியமாக இருக்கலாம். அது கிரக சூழ்நிலைகள் அவங்களுக்கு சாதகமாக இருந்து நம்மளுக்கு வழி நடத்துச்சு அப்படின்னா கட்டாயம் நிறைவேறிடும். கிரக சூழ்நிலைகள் நம்மளுக்கு இல்லாமல் போனாலும் கூட பிரபஞ்சத்துக்கு கேட்கக்கூடிய நேரம் அந்த நேரம் அந்த அஞ்சு வினாடிகளுக்குள்ளே நம்ம அங்கே சொல்லி முடிச்சிட்டோம் அப்படின்னா கட்டாயம் அது நிறைவேற்றி நிச்சயமாக கொடுக்குது. பல அனுபவங்களில் சொல்லியிருக்காங்க, நம்ம படிச்சிருக்கோம், பார்த்துருக்கோம் கூட. இப்போ இந்த முறை வரக்கூடிய இந்த ஆடி அமாவாசையிலையும் நம்ம இதை செஞ்சோம் அப்படின்னாக்கா நம்மளுக்கு நிறைவேறாத ஆசைகள், நம்மளால் முடிக்க முடியாத தள்ளிக்கிட்டே எல்லாம் தள்ளி போய்கிட்டே இருக்கிறது. மகன் மகளுக்கு திருமணம், மகன் மகளுக்கு குழந்தை பாக்கியம், நம்மளுக்கு வீடே அமையல, ஒரு தொழிலே நல்லபடியாக அமையலை, என்ன வேணாலும் இருக்கட்டும்.
அதுக்கு தகுந்த போல் நம்முடைய எண்ணங்களுக்கு என்ன தேவையோ, அதாவது மனித வாழ்க்கைக்கு தேவையான ஒன்றை நம்ம நினச்சி உட்கார்ந்து ஆள் மனசுக்குள்ளே, அதாவது சத்தம் போட்டு சொல்லக்கூடாது, ஆள் மனசுக்குள்ளே திரும்ப திரும்ப அதை ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருக்கணும், சொல்லிக்கிட்டே இருக்கணும். அப்போது நம்முடைய எண்ணங்கள் முழுசாக பிரபஞ்சத்துக்கு போய் நம்ம என்ன கேட்குறோமோ அந்த சோடசக்கலை நேரம் முடியணும் ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே நம்முடைய எண்ணங்கள் அங்கே பதிவாயிரும். அடுத்து வரக்கூடிய காலங்கள் அது வந்து மீண்டும் நம்மளுக்கு திருப்பி நிச்சயமாக கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் சித்தர்கள் சொல்லலை. வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த பதிவில் பாலா.